ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா asola எப்படி வளர்க்குறதுன்னு கம்ப்ளீட்டா பார்க்க போறோம் இந்த வீடியோவில். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம அசோலா பெட்டோட சைஸ் 16க்கு 14, கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இந்த அளவுல 100 கோழிங்களுக்கு அசோலா உற்பத்தி பண்ணலாம். நம்ம உற்பத்தி பண்ணி போட்டுட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன்னா செம்மண்ணை நம்ம பெட்டு நிறைய ஃபுல்லாக நிரப்பிக்கலாம். நம்ம பெட்டில் ஆல்ரெடி கொஞ்சம் செம்மண் இருக்கு. செம்மண் எவ்வளோ போடணும்னா பெட்டு மறையிற அளவுக்கு போட்டோம்னா போதுமான அளவாக இருக்கும். ரொம்ப அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை. இந்த பெட்டுக்கு செம்மண் 2 தீவன சாக்கு அளவுக்கு தேவைப்பட்டிருக்கு. போட்ட செம்மண்ணை பெட்டு ஃபுல்லாக 4 பக்கமும் போகிற மாதிரி நல்லா பரப்பி விட்ருங்க. அடுத்ததாக போர் மண் ஒரு வாளி அல்லது 2 வாளி எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு செம்மண் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நம்ம ஆல்ரெடி சின்ன அசோலா பெட்டு யூஸ் பண்ணியிருந்தோம். அதில் அசோலா வரத்து கம்மியாக இருந்துச்சு. அதனால தான் பெரிய பெட்டு இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் யூஸ் பண்ணுற அசோலா பெட்டோட அளவை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. பெட்டில் தண்ணி நிரப்பிட்டு அடுத்ததாக மாட்டு சாணம் 2 அண்ணா கூட கரைச்சி விட்ருங்க. தண்ணி கூட சாணம் கரைச்சி ஊற்றும் போது மேலே உள்ள தண்ணியை மட்டும் ஊற்றுங்க, அடியில் உள்ள சாணத்தை ஊற்றாதீங்க. அப்படி அடியில் உள்ள சாணத்தை ஊற்றுனீங்கன்னா தண்ணி கருத்து போய் ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். மாதத்துக்கு ஒரு முறை நம்ம மெயின்டைன் பண்ணும்போது நமக்கு சிரமமாகவும் இருக்கும். இந்த மாதிரி அடியில் உள்ள சாணத்தை ஒதுக்கிடுங்க. சப்போஸ் உங்களால் ஒதுக்க முடியலன்னா இந்த மாதிரி துணியை வச்சு வேடு கட்டி அப்படியே சாய்ச்சி விடுங்க, தண்ணி நீட்டாக போயிடும். சாணியை கரைச்சதுக்கப்புறம் தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம கலந்த எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். அப்படி மிக்ஸ் ஆகும்போது தான் அசோலாவுக்கு எல்லா சத்தும் கிடைக்கும். அப்பதான் நல்லாவும் வளரும். அவ்வளோதான், அசோலா பட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அசோலாவை தூவி விட்டுறலாம். நம்ம ரெடி பண்ணுற அசோலாவை முக்கியமாக இளங்கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்கலாம், நல்ல வளர்ச்சி அடையும். ஏன்னா புரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முட்டையிடுற கோழிங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா முட்டை கொஞ்சம் கூடுதலாகிடும். அதுபோல் ஆட்டுக்கும் மாட்டுக்கும் கொடுக்கலாம். மாட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னா பாலும் கொஞ்சம் கூடுதலாக கறக்கும். நம்ம அசோலா 7 நாளில் நம்ம பெட்டை நிரப்பிருச்சு. நம்ம 8வது நாள்ல இருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அசோலா விதை நீங்க போடும்போது கொஞ்சம் கூடுதலாக போட்டீங்க அப்படின்னா வேகமாகவே நம்ம பெட்டு ஃபுல் ஆயிடும். கம்மியாக போட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ ஆகும். ஒரு 10 நாள் 12 நாள் வரையும் ஆகும். இந்த மாதிரி டெய்லி அசோலாவை கலக்கி விடணும். அப்போதான் அசோலா நல்லா வளர்ச்சி அடையும். சரி வாங்க, டே 1ல இருந்து 7 நாள் வளர்ச்சி எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வேகமாக வளர்க்க காரணம் நம்ம விதை கொஞ்சம் கூடுதலாக போட்டிருந்தோம். இதே மாதிரி நீங்களும் அசோலா வளர்த்து பயன்பெறுங்க. நன்றி.